Ulagam Sutrum Valiban படம் தற்பொழுது ரீ ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டுள்ளது. ஆனால் இந்த படம் முதன் முதலாக வெளியாவதற்கு முன் இந்த படம் ரிலீஸ் ஆகாது, அப்படி வந்தால் சேலை கட்டிக்கொள்கிறேன், வளையல் போட்டுக் கொள்கிறேன் என்றாராம் ஒரு பிரபலம். அது யார், என்ன நடந்தது என்பது குறித்து முன்னாள் காவல்துறை அதிகாரியும் அட்வொகேட்டுமான ஆர் வரதராஜன் கூறியுள்ளார். mgr தனியாக அதிமுக ஆரம்பித்த பொழுது mgr க்கும் கலைஞருக்கும் மிகப்பெரிய மோதல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திமுகவிலிருந்து விலகி கட்சி ஆரம்பித்தார். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார் mgr அவர்கள். அந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலில் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸுக்கு தயாரானது. இந்த படம் ரிலீஸ் ஆனால் mgr க்கு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைத்துவிடும். அதனால் அதை ரிலீஸ் ஆக விடாமல் தடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அதன்படி அந்த படம் கலர் பிளாஸில் கொண்டு வரும்பொழுது நெகட்டிவ் ரோலை கொளுத்து விடுவது என திட்டம் தீட்டினாராம். அடுத்து நடந்தது என்னவென்பதை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் முதல்வராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஜப்பானில் எக்ஸ்போ செவன்டி என்ற மிகப்பெரிய பொருட்காட்சி நடத்தப்பட்டது. இது உலகம் முழுவதும் கவனத்தை பெற்றது. இந்த பொருட்காட்சியை தமிழக மக்களும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு படத்தை எடுக்க நினைத்தார். அதற்காக எடுக்கப்பட்ட படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். அந்த படம் மக்கள் மத்தியில் வந்தால் mgr க்கு பெரிய அளவில் பெயர் கிடைத்துவிடும். அதனால் அந்த படத்திற்கான நெகட்டிவ் ரோலை கொளுத்துவிட வேண்டும் என்று திட்டம் போட்டாராம் கலைஞர். அவரது மிகப்பெரிய வீக்னஸ் என்னன்னா அவரால் ரகசியத்தை காப்பாற்ற முடியாதாம். கூட இருப்பவர்களிடமும் சொல்லிவிடுவாராம். அது திமுகவை சேர்ந்த madhurai muthu என்பவரிடம் சொல்லப்பட்டதாம். அவருக்கு பொதுக்கூட்டத்தில் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகாது, அப்படி வெளியானால் நான் சேலையை கட்டுகிறேன், வளையல் போட்டுகிறேன் என்றார். அப்பொழுது அனைவர் மத்தியிலும் இது பரபரப்பாக பேசப்பட்டது. உலகம் சுற்றும் வாலிபன் படம் வருமா வராதா என்பதுதான் பேச்சு. ஆனால் இடையில் படத்தின் ரிலீஸ் தேதியையும் தியேட்டர்களையும் அறிவித்து விட்டார்கள். இது மதுரை முத்துக்கு பேரதிர்ச்சியானது. ஆனால் mgr ரகசியமாக படத்திற்கான கலர் ப்ராசஸிங் வேலைகளை மும்பையில் சென்று முடித்து விட்டாராம். படம் எங்கு ரிலீஸ் ஆகாதுன்னு சொன்னார்களோ அதே மதுரையில் தான் முதல் காட்சியை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று mgr திட்டமிட்டுள்ளாராம். அதன்படி மதுரையில் முதன் முதலாக காலை எட்டு மணிக்கு சிறப்பு காட்சி. அதற்கான மும்பையில் இருந்து தனி விமானம் மூலம் மதுரைக்கு பத்து ஸ்டென் மாஸ்டர்கள் உதவியுடன் படப்பெட்டி மதுரை வந்தது. அதன்படி முதல் காட்சி மதுரை மீனாட்சி தியேட்டரில் போடப்பட்டது. அதற்கேற்ப அதிமுக கொடியை படத்தில் காட்டி நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும் என்று ஓபனிங் சாங் போடப்பட்டதாம். அதேபோல் சென்னை தேவி பாரடைஸ் உள்ளிட்ட முக்கிய திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி இருநூற்றி பதினாறு நாட்கள் ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்ததாம். இது mgr க்கு மிகப்பெரிய அரசியல் திருப்பு முனையாக அமைந்ததாம். இந்த படம் ரிலீஸ் ஆனதும் மதுரை முத்துவுக்கு ரசிகர்கள் இரண்டு மாதமாக சேலையும் வளையலுமாக பார்சல் அனுப்பினார்களாம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.